வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய அமானுஷ எபிசோடில் விராலிமலை பகுதியைச் சேர்ந்த 4 காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து தன்னோட ஃப்ரெண்டு கல்யாணம் வந்து சிதம்பரத்தில் நடக்குதுங்க. அந்த சிதம்பரத்துக்கு விராலிமலையிலேயே ஒரு ரெண்ட் கார் எடுத்துக்கிட்டு 4 பேரும் வந்து கிளம்பிடுறாங்க சிதம்பரத்தை நோக்கி. அங்கே போனதுக்கப்புறம் கல்யாணம்லாம் காலையிலேயே பார்த்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இவ்வளோ தூரம் நம்ம ரெண்ட்டுக்கு கார் எடுத்துகிட்டு டீசல் செலவு பண்ணி இவ்வளோ தூரம் நம்ம வந்துட்டோம், இவ்வளோ செலவு பண்ணதுக்கு இங்கே இருக்கிற பக்கம் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு போயிடுவோம். அது இல்லாமல் ஃப்ரெண்டு கல்யாணத்தில் வேறு அந்த சரக்கு பாட்டில் நம்மளுக்கு கொடுத்தாங்க, அதை நம்ம வந்து போகிற வழியில சாப்பிட்டுட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு நைட் கிளம்பிடலாம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு 4 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வாடகை கார் எடுத்துகிட்டு பக்கம் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ்லாம் அப்படி சுற்றிட்டு இருக்காங்க. கடைசியாக ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போகிறாங்க, இரவு நேரம் ஆகிடுது. அங்கே போனதுக்கு அப்புறம் அங்கே நடந்த ஒரு அமானுஷ சம்பவத்தை தான் நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காருங்க. இந்த அமானுஷ சம்பவத்தை ஷேர் பண்ணது நம்மளோட சப்ஸ்கிரைபரான சுரேஷ்குமார் அப்படின்னு நண்பர் தான். 2018 காலகட்டத்தில் நடந்த இந்த அமானுஷ சம்பவத்தை நம்மளுக்கு அப்படியே ஷேர் பண்ணியிருக்காருங்க. பெரும்பாலும் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே இந்த குறிப்பிட்ட கிராமங்கள் பெயரையோ நபர்கள் பெயரையோ வந்து குறிப்பிட்டு சொல்றது இல்லைங்க. ஏன்னா அந்த கிராமத்துக்கு வந்து ஒரு அவதூறு பரப்புற மாதிரியோ அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட வந்து ஒரு பயத்தை கிளியர் பண்ணுற மாதிரி இருக்குங்க. திகில் நிறைந்த இந்த அமானுஷ சம்பவத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக அப்டேட் ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்னது போலவே 2018 காலகட்டத்தில் நடந்த இந்த அமானுஷ சம்பவத்தால் சுரேஷ்குமார் அப்படி நண்பருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மனதளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னு கூட சொல்லலாங்க. அப்படி என்னதான் ஆச்சுன்னா, 2018 ஜூலை மாதம் வந்து சிதம்பரத்தில் அவங்களோட ஃப்ரெண்டுக்கு மேரேஜ் வந்து நடக்குதுங்க. அந்த மேரேஜ் அட்டன் பண்ணுறதுக்காக இவங்க 4 பேரும் போனதுக்கப்புறம் மேரேஜ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி பிளான் பண்ணது போலே பக்கங்கிற டூரிஸ்ட் பிளேஸ்க்கெல்லாம் நம்ம போகலாம், போட்டிங்கெல்லாம் போவோம்னு சொல்லிட்டு பக்கங்கிற பீச்சுக்கெல்லாம் போய் சரக்கு அடிச்சுட்டு சுற்றிட்டு இருந்திருக்காங்க. அப்படி பீச்சில் உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு போட்டிங்கெல்லாம் போயிட்டு வந்து சரக்கு அடிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க காரில் ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்த நான்வெஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு இருக்காங்க. அப்படி அடிச்சிட்டு இருக்கும்போது தூரத்தில் வந்து யாரோ வந்து நடந்து போகிற மாதிரி ஃபீல் ஆகிட்டு இருக்குங்க சுரேஷ்குமாருக்கு. இவர் எழுந்து பார்க்கும்போது அந்த பீச்சில் வந்து யாருமே இல்லைங்க. சும்மா அந்த அலைகள் சத்தமும் அந்த பாழடைஞ்சு போன படகுகள் தான் அங்கங்கே நின்றுட்டு இருக்கு. அந்த படகு ஓரத்தில் யாரோ நடந்து போகிற மாதிரி இவர் ஃபீல் பண்ணதும் இவர் வந்துட்டு எல்லாருமே போதையில தான் இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னு எழுந்து நின்று பார்த்துட்டு இருக்காருங்க. ஏன்னா இவர் கொஞ்சம் பயந்த சுபாவம், இவர் வந்து மீடியம் போதையில தான் இருக்காரு. மற்றவங்கெல்லாம் ஃபுல்லாக சரக்கு அடிச்சிருக்காங்க. ஏன் இவர் லைட்டாக குடிச்சிருக்காருன்னா, இவர் தான் கார் ஓட்டிட்டு போகணும். இவருக்கு வந்து லைட்டாக நேரம் ஆக ஆக பயம் வந்துடுதுங்க. ஏன்னா நள்ளிரவில் வந்து அந்த அலைகள் சத்தம் வந்து நல்லாவே அதிக அளவில் அடிக்கும். அதனால அதை பார்த்துக்கிட்டு இவர் பயத்திலே உட்காந்துட்டு இருக்காரு. அப்படி அந்த போட்டான பார்த்த அந்த உருவம் வந்து மனிதனா இல்லை யார் என்னன்னு கூட தெரியலையே, யாரோ தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்றாங்க, இது என்ன நம்ம ஊராடா, ஆள் பார்க்குறாங்க இவங்க பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு பயப்படுறதுக்கு நம்ம வந்து சரக்கு அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் இவரை கலாச்சிக்கிட்டு அப்படியே சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. இவர் வந்துட்டு எனக்கு போதுனான்னு சொல்லிட்டு இவருக்கு அர்ஜென்ட்டாக யூரின் வந்துருதுங்க. அதனால என்ன பண்றாருன்னா, பக்கம் இருக்கிற அந்த பாழடைஞ்ச போட் பக்கம் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ அங்கே பார்த்த அதே உருவம் வந்து இவருக்கு ஒரு 50 மீட்டர் முன்னாடி இப்படி நடந்து போற மாதிரி பார்க்குறாருங்க. இவர் பார்த்தது ஆப்போசிட் டைரக்ஷன்ல, இப்போ இவர் இந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இருக்காரு. ஏன்னா இந்த பக்கம் நடந்து போயிட்டு இருக்காங்க, என்ன பார்த்து அதே பெண்மணியோட உருவம் மாதிரி தெரியுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒருவேளை இங்கே ஏதாச்சும் இங்கே வேலை செய்கிறவங்களாக்கும், இந்த வலையெல்லாம் ரெடி பண்ணுறவங்களாக்கும், ஏதாச்சும் வேலை செய்ய வந்திருக்காங்க, இல்லை சாப்பாடு எடுத்து வந்திருப்பாங்கன்னு இவருக்குள்ளே நினச்சிக்கிட்டு ரிட்டன் வந்து என்ன பண்ணுறாருன்னா இங்கே உட்காந்து மறுபடியும் அந்த நான்வெஜ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காருங்க. கொஞ்ச நேரம் வந்துட்டு அப்படியே மணல்லே படுத்துக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டு கூட வந்து அவர் வாந்தி எடுக்க ஆரம்பிச்சாருங்க. அவருக்கு வந்து வாந்தியில் எடுத்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த தண்ணியை வந்து வச்சு ஃபேஸ் எல்லாம் கழுவி விட்டுட்டு காரில் போயிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா கூட்டு போய் உட்கார வச்சுட்டு அடுத்து இன்னொரு ஃப்ரெண்டையும் கூப்பிட்டு போறாருங்க கைத்தாங்களா. ரெண்டு பேரும் தான் மீடியம் போதையில் இருக்கிறதுனால ரெண்டு பேர் வந்து நல்லா ஃபுல்லாக மட்டையாயிட்டாங்க. தூக்கிட்டு போயிட்டு காரில் உட்கார வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா எதுக்கும் தண்ணி தேவைப்படும், இவங்க வந்து ஒரு பெரிய கேனில் தான் ஆர்ஓ வாட்டர் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த 30 ரூபா பாட்டில் வரும் பார்த்தீங்களா பெருசாக, அந்த 25 லிட்டர் கேனை வந்து போய் எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ரிட்டன் இவர் மட்டும் தனியாக போகிறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது தூக்கிட்டு தோல் மேலே வச்சு வந்துட்டு இருக்காருங்க. அது அந்த கேப்பை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அப்படி வந்துட்டு இருக்கும் போதே அங்கே பார்த்த அதே ஒரு பெண்மணி ஒரு உருவம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட்டான் உட்காந்துக்கிட்டு அப்படியே கீழே குமிஞ்ச நிலையிலே உட்காந்துட்டு இருக்குங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் இவர் அப்படியே பார்த்துட்டே நடந்து போறாருங்க, எதுக்கு இந்த பெண்மணி வந்து இந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது சடனாக திரும்பி பார்க்கும்போது அந்த பெண்மணியோட உருவம் பக்கமே ஏதோ கிராஸ் ஆகி போகிற மாதிரியே பார்த்துட்டு அப்படியே கேனை கீழே போட்டுறாருங்க. கீழே போட்டு என்ன பண்ணுறாருன்னா சுற்றி முற்றியும் பார்த்துட்டு என்னடா இது இப்படி நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு கீழே விழுந்த கேனை கூட எடுக்கலிங்க. வேக வேகமாக என்ன பண்ணுறாருன்னா காருக்கு ரிமோட் கீ எடுத்துக்கிட்டு வேகமாக அங்கே கார்கிட்ட போய் ஏறி உட்காந்துக்கிறாருங்க. போனதுக்கப்புறம் ஃபுல்லாக விண்டோவெல்லாம் ஏற்றி விட்டு வண்டியை ஹெட்லைட் ஆன் பண்ணி பார்க்குறாருங்க. ஸ்டார்ட் பண்ணாமல் ஹெட்லைட் ஆன் பண்ணி பார்க்குறாரு. பார்த்ததுக்கப்புறம் சுற்றி முற்றியும் பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்டு கொஞ்சம் லைட்டாக இன்னொருத்தர் போதையில் இருந்தார் பார்த்தீங்களா, அவங்க வந்து என்னடா ஆச்சுன்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு கார் ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே மெதுவாக அப்படியே போயிட்டே சுற்றி முற்றியும் பார்த்துட்டு இருக்காருங்க. அவருக்கு பயம். அப்படியே போயிட்டே இருக்கும்போது சிதம்பரத்தை தாண்டி இந்த மண் ரோடு மாதிரி ஒன்று வருங்க, அந்த பீச்லேருந்து தாண்டி போனால் அந்த இடத்துல வந்து அப்படியே போயிட்டு இருக்கும்போது அங்கே பீச்சில் பார்த்த அதே ஒரு பெண்மணியோட சாலை ஓரத்தில் வந்து நிற்கிற மாதிரி பார்த்தது இவருக்கு பயங்கரமான ஷாக் ஆகிடுதுங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா கார் அப்படியே நிப்பாட்டிட்டு கண்ணெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு ஹெட்லைட் ஐபீம் வந்து போட்டு போட்டு ஆஃப் பண்ணுறாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கார் முன்னாடி போயிட்டு இருக்கும்போது அந்த பெண்மணியோட உருவம் வந்து மறைஞ்சிருதுங்க. ஹெட்லைட் எல்லாம் ஆன் பண்ணி விட்டுட்டு உங்க ஃப்ரெண்டு வந்து என்னடா முன்னந்து ஏதோ ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போதையிலே அப்படி உளரும் போது ஒன்றும் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து அப்படியே ஓடிட்டே வந்துட்டு இருக்காருங்க. அப்புறம் ஹைவே டச் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு டீ கடையில் நின்று இவர் வந்து டீ குடிச்சிட்டு இருக்காருங்க, தூக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பெரும்பாலுமே இந்த லாங்கில் போகிற டிரைவர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா டீ குடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் தண்ணி முகத்தை வந்து கழுவிட்டு தான் வண்டி ஓட்டுவாங்க அன்டைம்லாம், ஏன்னா சடனாக தூக்கம் வந்துடும்னு சொல்லிட்டு. அப்படின்னும் போது அவங்க ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு தலைவலி ஓவர் ஆயிடுச்சு, எனக்கும் டீ வேணும், எனக்கு ஸ்ட்ராங்காக வேணும்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த டீ கடைக்காரர்கிட்ட உட்காந்து பேசிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போதே இவருக்கு போய் காரில் உட்காந்துக்கிறாருங்க. இவனுக்கு வேற போதை வேற அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாருங்க. நம்ம ஆல்ரெடி சரக்கு அடிக்கும் போது அங்கே ஒரு உருவம் தென்பட்டுச்சு, மறுபடியும் நம்ம யூரின் போகிறதுக்கு இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது அங்கேயும் தென்பட்டுது. அதுக்கப்புறம் இந்த தண்ணி கனெக்ட் வரும் சடனாக கிராஸ் ஆன மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார் முன்னாடி வந்து போகிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவருக்கு பயம் ஃபுல்லாகவே கிரியேட் ஆகிடுச்சுங்க. ஏதோ அமானுஷம் தான் இருக்கும். ஏன்னா இவருக்கு வந்து அமானுஷம் மேலெல்லாம் ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இவர் பயந்த சுபாவம் கொண்டவர், வீட்டில் வேறு சொல்லியிருக்காங்க. விராலிமலை பகுதியில் வந்து இவங்க கிராமத்தை சேர்ந்தவங்கிறதுனால நிறைய இந்த அமானுஷ சம்பவங்களெல்லாம் வந்து அவங்க தாத்தா பாட்டி மூலமாக கேள்விப்பட்டிருக்காருங்க.
இதெல்லாம் நினச்சிட்டு காரில் உட்காந்துட்டே இருக்காருங்க. அதுக்கப்புறமா காரில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த டிரைவர் சீட்டை வந்து பின்னாடி இழுத்துட்டு அப்படியே சாயலாம், இவங்க கொஞ்ச நேரம் அவங்க கடையிலே உட்காந்துட்டு இருக்கானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சாஞ்சிட்டு இருக்கும்போது இவரோட தலைமுடி பக்கம் யாரோ பெரும் மூச்சு காத்து விடுற மாதிரி இருந்ததும் பயத்துல இவர் எழுந்து சுற்றி முத்தியும் பார்க்குறாருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, வேகமாக கீழே போய் அந்த டீ கடையில் இறங்கி அந்த முகத்தெல்லாம் ஃபுல்லாக கழுவிட்டு மறுபடியும் வந்து காரோட அந்த டேஷ் கேமராலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட்டெல்லாம் ஆன் பண்ணி பார்க்குறாரு. காருக்குள்ளே ஏதாச்சும் உருவம் இருக்கான்ற மாதிரி பயத்தில், ஏன்னா ஃபுல்லாக பயம் வந்துருச்சு இவருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டெல்லாம் ஏற்றிக்கிட்டு அங்கேருந்து எப்படியோ ஒன்று தட்டு தடு மாதிரி விராலிமலை வந்துடுறாருங்க. இவரு தான் போய் டிரைவிங்க்கு கார் எடுத்துகிட்டு வந்ததுனால போய் காரில் காலையில் விட்டுறலாம் காரு, எப்படியும் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேணாம் இந்நேரத்துக்கு, ஆஃபீஸ்லலாம் தூங்கிட்டு இருப்பாங்க அந்த கார் ஆஃபீஸில், நம்ம ரெண்ட் வந்து காலையில் சொல்லி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு எடுத்து போய் நிப்பாட்டிக்கிறாங்க. நிப்பாட்டிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் கதவை தட்டுறாரு. வீட்டில் அவங்க கதவை தட்டின உடனே அவங்க அம்மா வந்து திறக்கிறாங்க. இப்போ தான் வந்தீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு, ஆமாம்மா இப்போ தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கார் அப்படி ஓரமாக விட்டுரு, இங்கே வேண்டாம், தென்னை மரத்துக்கு கீழே நிப்பாட்டாத, மட்டை கீழே விழுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் தூங்குறதுக்கு பக்கம் அந்த குடிசை ஓரமே நிப்பாட்டிக்கிறாங்க. இவர் போயிட்டு வெளியவே போய் படுத்துக்கிறாரு. அந்த கொட்டாயிலே மாட்டு கொட்டைக்கு இருக்குமாங்க, அங்கே தான் இவர் போய் தூங்குவாராம். அங்கே போய் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த காரில் வந்து யாரோ நடந்து இப்படி இந்த சீட்டில் மாறி மாறி உட்காந்து அந்த கார் ஷேக் ஆகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆயிருக்குங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, மொபைல் யூஸ் பண்ணிட்டு போய் டக்குன்னு காரை திறந்து பார்க்கும்போது உள்ளே எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிட்டாருங்க. என்னன்னு தெரியல, காலையில் அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி ஏதாச்சும் ஒன்று கோயிலுக்காச்சும் போகணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இவர் தூங்கிட்டு இருக்கும் போதே இவரோட கழுத்தை வந்து யாரோ வந்து கழுத்தை பிடிச்சி அழுத்துற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குங்க. இவர் உடனே பெட்ஷீட்டெல்லாம் கீழே போட்டு எழுந்துறாருங்க. உடனே கீழே விழுந்த மொபைல் எடுத்து சுற்றி முற்றி பார்க்குறாரு பயத்தோடவே. அங்கே எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே தூங்கிடுறாருங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் மேலே யாரோ நெஞ்சு மேலே ஏறி நிற்கிற மாதிரி ஃபீல் ஆயிருக்குங்க. இப்படி உதும்ப ட்ரை பண்ணியிருக்காரு இலை, ஆனால் இலை வந்து அவரால் முடியவே இல்லை. அதுக்கப்புறமா காலையில் வெடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இவருக்கு ஃபீவர் வந்திருக்கு. அவங்க அம்மா பார்த்து என்னடா ஆச்சு, நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு வாய்ப்பு நாத்திட்டே இருந்த, ஏதோ உளறிக்கிட்டே இருந்த பயத்தில் என்னதான் ஆச்சு, எங்கே தான் போனீங்கன்னு கேட்கும் போது நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாருங்க. உடனே அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கம் இருக்கிற ஒரு பாட்டி, இந்த பூசாரியெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, வயதான பாட்டிக்கிட்ட கொண்டு போயிட்டு திருநீர் மந்திரிச்சு வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே காய்ச்சல் வந்து சரியாக போகிற மாதிரி இருந்துட்டு மறுபடியும் வந்து ஃபுல்லாக அதிகமாகிடுதுங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு அப்பயும் குறையவே இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாகவே காரை வந்து இவரோட அண்ணன், சுரேஷோட அண்ணன் வந்து போய் எடுத்துட்டு போய் விட்டுட்டு வந்துட்டாரு. தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே வந்துட்டாங்களா, நீங்களே ஜிபிஎஸ்ல செக் பண்ணி பாருங்க, ரெண்டெல்லாம் அதிகமாகலாம் கொடுக்க முடியாது, ஏன்னா நேற்று நைட்டு வந்துட்டாங்க, அன்டைம்ன்றதுனால தனியாக காரை விட்டு தனியாக வர முடியாதுன்னு தான் தம்பி வீட்டுக்கு எட்டு வந்துட்டான்னு சொல்லி பேமெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க அண்ணா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கொட்டைகளை இவர் சுரேஷ் வந்து படுத்துட்டு இருக்காருங்க ஃபீவரோட. அப்போ போகும்போது என்னை விட்டுரு என்னை விட்டுருன்னு சொல்லிட்டு இவர் வாயில வந்து பெணாத்திட்டு இருக்கிற தூக்கத்தில் வந்து பேசிட்டு இருக்கிறத நோட் பண்ணதுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே அவங்க அம்மா சந்தேகப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஊரில் ஒரு மிக பிரபலமான ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குங்க. அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு பக்கமே வீட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் பக்கமே அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற பூசாரிக்கிட்ட நடந்தது எல்லாமே சொல்லிடுறாருங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் சுரேஷை வந்து கையை பிடிச்சி இழுத்து உள்ள கருவறைக்குள்ளேயே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு அம்மனோட காலடியில் இருந்த ஒரு எலுமிச்சை மலம் எடுத்து தலையில் வச்சு மந்திரம் வந்து உச்சரிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் இனிமேட்டு ஒன்றும் ஆகாது போப்பான்னு சொல்லிட்டு திருநீர் வச்சு அவர் வீட்டுக்கு அமுச்சிட்டு அவங்க அம்மா கிட்ட மட்டும் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி பசங்க போய் எங்கேயோ சரக்கு அடிச்சுட்டு கறி சமைச்சு சாப்பிட்ருக்காங்க அந்த பீச்லேயே உட்காந்துக்கிட்டு, அங்கே போயிட்டு இந்த மாதிரி தான் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து சொன்னதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அம்மா ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. பையன் சரக்கு அடிக்கின்றது முதற்கொண்டு எதுவுமே அவங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் பண்ணியிருக்கான் அவன். அது இல்லாமல் இந்த இவன் கொஞ்சம் பயந்த சுபாவம் பலவீனமானவன்னு சொல்கிறதுனால தான் அந்த ஆன்மா இவனை இது பிடிச்சிருக்கு, ஆக்குபை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அமானுஷ சம்பவம் வந்து அந்த பெண்மணியோட ஆன்மாங்க, ஒரு பெண்மணியோடது. அந்த பெண்மணி வந்து ஒரு காதல் தோல்வியோட வந்து அந்த கடலில் வந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டதுனால அந்த ஏரியாவிலே அப்படி சுற்றிட்டு இருக்கு. அப்போ வந்து இவன் கொஞ்சம் இதயம் பலவீனமானவன்னு சொல்கிறதுனால இவனை வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இனிமேட்டு இப்படியெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு மந்திரிச்சு வந்து அமுச்சு விட்றாருங்க சுரேஷ்குமாரை வீட்டுக்கு.